ஆகா, சர்வே வேலை எடுக்க சொல்லியிருக்காங்களே, யார் யாரையும் காணோம். ஒரு அம்மா வருது. மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம்.
ஆ சொல்லுங்க.
மேடம், நாங்கள் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து வரோம்.
ஆ.
2026 நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க மேடம்? நான் ஆப்ஷன் நானே தரேன் மேடம். ஆப்ஷன் ஏ அனில் கட்சி, ஆப்ஷன் பி அனில் கட்சி, ஆப்ஷன் சி அனில் கட்சி, ஆப்ஷன் டி அனில் கட்சி. எந்த கட்சிக்கு மேடம் ஓட்டு போடுங்க?
யோ லூசே, ஆப்ஷனே கொடுக்காம எல்லாம் உங்க கட்சிக்கே ஆப்ஷன் கொடுத்தா யார சொல்றது நானு?
பரவாயில்ல மேடம், இங்கே பாருங்க, மாற்றம் வேணுமா வேணாமா?
இல்ல அது வந்து நீங்க கேட்கலனாலுமே நான் வந்து இந்த தடவை அனில் கட்சிக்கு தான் ஓட்டு போடலாம்னு இருக்கேன்.
ம் ம் Super madam, super madam.
ஏன்னா வருஷம் வருஷம் வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கோமா, இந்த தடவை ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்றதுக்காகவே நான் அவங்களுக்கு
Yeah correct madam, கண்டிப்பாக மேடம். ஏன்னா
ஏய்
தான் ஓட்டு.
இந்த மாதிரி தீய சக்திகளை நம்ம ஒழிக்கணும் மேடம்.
சேஞ்ச் என்கிட்ட இருக்கு மாமே.
குடுமாமா வந்துட்டேன்.
இல்ல மாமே, சேஞ்ச் கொடு.
ஏய்
இங்க யாருங்க நீங்க?
நீ கொடு, சேஞ்ச் கொடு.
சேஞ்செல்லாம் இல்லைங்க.
இது மாமே ஆர்டர் எடுக்கிறான். எனக்கு வந்து மசால் தோசை.
என்னவா? அனிலு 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 அனிலா?
மாமா அணில் தெரியாது.
ஏங்க, நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் வரோம், நான் சர்வே எடுக்க வந்திருக்கேன்.
டேய், எலெக்ஷன் கமிஷன்ல சர்வேவே எடுக்க மாட்டாங்க.
ஏய்
யார்டா கதை கொடுத்துட்டு இருக்கா?
ஏய் ஏய் மாமா, தலைவர் முடியுமா மாமா?
ஆ ஏமா, யார் நின்னாலும் நின்று பேசிடுவியா? அறிவு இல்லை உனக்கு?
ஏங்க ஓட்டை யாருக்கு போட போறதுதானே கேக்குறாங்க.
ஓட்டு யாருக்கு போறா? அது ஜனநாயக கடமை. தனியா அந்த நாலு செவுத்துக்குள்ள போய் நீ ஆட்டுரு. எதுக்கு இவன்ட்லாம் சொல்லு இருக்கா?
ஏங்க,
ஆ ஆ
நான் பார்த்தா பொறுக்கி மாதிரி இருக்கான்.
கருத்து கணிப்பு யார் வேணா கேட்கலாங்க.
செயின் அறுத்துக்கிட்டா என்ன செய்வ?
யாரு இவரை பார்த்தா பொறுக்கி மாதிரி
ம்
ஏய்,
இருக்கானா இல்ல உங்களை பார்த்தா பொறுக்கி மாதிரி இருக்கீங்களா?
ஆமா. ஏய், நாங்க எவ்வளவு டீசெண்டா இருக்கோம்.
பொறுக்கி மாதிரி இருக்கான் அவனை. யாருமா? நாங்க எங்கம்மா பொறுக்கி மாதிரி இருக்கோம்?
ஐயோ சீ, என்னங்க இப்படி பண்றீங்க?
ஏய்,
ஏங்க ரவுடி சம்பளங்க,
ஏய் ஏய்
ரவுடி மாமா,
போலீஸை கூப்பிடுவேன்.
மாமா, புடி மாமா அவனை.
ரவுடிசனா என்ன இப்ப காமிக்கலாம். ஏய், அவளை துரத்துறா மாமா, இவனை தூக்குடா.
ஆ
தீய சக்தியில அடிக்க வரானுங்க.
இதுக்கப்புறம் சர்வே எடுக்க வர, அது எடுக்க வர, நீ அவனா வந்தீங்க
அவ்வளவுதான். இது திமுக கோட்டடா. டேய், கோயில் அன்னதானத்துக்குலாம் சொல்லியிருந்தானே, எல்லாம் ரெடியா?
ஆனா எல்லாமே பக்காவா போயின்னு இருக்குதுண்ணே.
ம்
ஒரே டைம்ல 500 பேர் அப்படியே திரள் பட உட்காந்து சாப்பிடலாம். நெல்லையே அதிர்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். நான் ஃபங்க்ஷனை நான் பார்த்துக்கிறேண்ணே.
பார்த்துக்கோ. விளம்பரம்லாம் கரெக்டாக போகணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
அண்ணா 10 ஃபோட்டோகிராஃபர் வச்சிருக்கேண்ணே.
ம்
விளம்பரம் தரமாக வரும்ண்ணே. நீங்கள் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ஓகே ஓகே.
கோயில சாப்பாடு போடுறாங்களா?
ஏய்
எனக்கு பாயாசம் வேணும்.
பசிக்குது.
எந்த தெரு?
நாங்க கீழே தெரு.
டேய் அனுப்பி விட்றா.
ஏய்
அடிக்காத அடிக்காத அங்கிள் அங்கிள்,
நீ எந்த தெருமா?
மேல தெரு.
நம்ம பிள்ளடா, அனுப்பிச்சு
எனக்கு
மா, குட்
விடு.
ஒண்ணுமே புரியல.
கேர்ள், போய் சாப்பிடுங்க. போங்க போங்க, போய் சாப்பிடுங்க.
போங்க. ஏய் பாப்பா சாப்பாடு.
ஏய் பாப்பா பாப்பா, நம்ம பாத்துக்கோ.
அந்த பொண்ணு எங்கிட்டு போகுது?
ஆ ஏய், அந்த பொண்ணு வேற ஏதாவது உடம்பு சரியில்லை, சாப்பாடு போட்டுன்னு போ, நீ போ.
அவங்களுக்கு மட்டும் சாப்பிட கொடுக்குறீங்க,
ஏய்
எங்களுக்கும் வேணும், நாங்க
வேணும்.
அனுப்பி விட்றா,
சாப்பிடுவோம்.
ஏய், போல கையை கடிச்சு வச்சிருவோம்.
கூட்டம் வருது.
ஒழுங்கு மரியாதை. ஓடு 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 ஓடி போய் போய்.
விரட்டி விடு.
அதான் நாங்க இந்த கோயில்ல சாப்பாடு போடுறாங்கன்னு சாப்பிட வந்தோமா, எங்களை உள்ளேயே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் அங்க ஒருத்தர் வந்து கையெல்லாம் அப்படி கடிச்சு வச்சிருவேன் அப்படிலாம் மிரட்டினாரு.
அதுக்கப்புறம் நீங்க கீழே தெருவா மேலே தெருவான்லாம் பேசினாரு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எங்களுக்கு ஏன் சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியவே இல்லை.
ஆமா, நாங்க பசிக்குதுன்னு சாப்பிட வந்தோம், எங்களை உள்ளேயே விடல. அந்த இன்னொரு பொண்ணை மட்டும் உள்ள சாப்பிட கூப்பிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம நாங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீங்க வந்து வாசல்ல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்திட்டாங்க.
ஆமா, நாங்க பாவம் சாப்பிட கொடுக்காம அடிக்கிறாங்க.
பசிக்கும்ல.
தலைவரே, என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னடாச்சு?
நம்ம அன்னைக்கு அந்த குழந்தைங்களை அடிச்சு சாப்பிடுவானு துரத்தணும்ல, அதை எவனோ வீடியோ எடுத்து போட்டு அதை ட்ரெண்ட் ஆக்கி விட்டானுங்க.
ஆமா,
இப்ப நம்மளை போட்டு நோண்டுறானுங்க.
இவனுங்களுக்கு வேலை இல்லடா. ஒரு போனை அவனை கையில வச்சுட்டு எதை எடுத்தாலும் வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணி பெருசாகிட்டு இருக்கானுங்க.
நம்ம ஆட்சிக்கு வந்தா ஃபர்ஸ்ட் இந்த விளாகே ஒழிக்கணும் தலைவரே.
செல்போனப்பெல்லாம் தடை பண்ணாதான் சரியா வரும். ஒன்றும் இல்லை, அந்த பசங்களை கூப்பிட்டு நம்ம வீட்டில் வர வச்சு மாலை போட்டு இந்த சாப்பாடு போட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிவிடு.
அதை வீடு கையிலே ஆகாசம் அதை போட்டு.
உனக்கு என்ன பாட்டு வேணுமோ போட்டுக்கோ, அதை போட்டு இது பண்ணு.
சரி தலைவரே, பண்ணிடுறேன் தலைவரே.
அதை போய் முத பாரு, போ போ நிற்க போ.
தோ போறேன் தோ போறேன், இதோ வந்துட்டேன். வாமா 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 வாமா. நில்லு நில்லு நில்லு.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
ஏய், ஒன்னாம் டிஸ்டன்ஸ்ல.
தள்ளி படுறான்.
ஏய், ஒன்னாம் டிஸ்டன்ஸ். ஆ, இவர குழந்தைங்க தலைவரே
ஆ சாப்பிட்டீங்களாம்மா? ஏய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்கடா.
எடுத்துட்டு வா.
ஆ ஆ வை, சாப்பாடு வை.
ஏய் வாடா, நானே வைக்கிறேன்.
ஆ வை, அந்த ஸ்வீட்லாம் எடுத்துட்டு வாடா.
எல்லாமே போண்டா கிண்டா எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். சாப்பிடு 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 சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ம் மோர் எடுத்து ஊத்துறா, மோர் ஊத்து.
ஆ பாயாசம் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, தரேன். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்னமோ சொன்னானுங்க சமூக நீதி ஆச்சு, சமூக நீதியை ஃபாலோ பண்ணலன்னு.
ஆ
யாரோ எவனோ பண்ணிட்டானுங்க. நம்மளை பத்தி இல்லை, கூப்பிட்டு வந்து சாப்பாடு வச்சு பக்கத்தில் உட்காந்து சாப்பாடு போடுறான். யார் செய்வா அதெல்லாம்?
செய்ய மாட்டாங்க.
ஆ
யாரும் இல்லைங்க, சொன்னதே நீங்க தான்.
ஏய் ஏய் யாரும் படுறாத.
ஏய் யாரா அது? கம்முனுரா. இதோ பார்க்குறேன் தலைவர்.
எனது முதல் உரையில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த உரை எனது தங்கைக்காக. போன வருடத்தில் நிதியமைச்சர் தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது என்று சொல்லினார்கள். அதற்கு பதில் ஒரு வருடம் நான் நன்கு சிந்தித்து யோசித்து பல பல தேசங்களுக்கு சென்று இன்று நான் அதற்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். அது என்ன பதில் என்றால், தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது என்று அவர்கள் சொன்னார்கள். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், கண்மணி துன்போடு நான் எழுதாத கடிதம், பொன்மணி உன்னோட வீட்டில் நான் சௌக்கியம் இல்லை. இதுதான் என்னுடைய பதில். நன்றி, வணக்கம்.
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல நம்ம ஆண்டவர் வந்து நிதி அமைச்சருக்கு பதிலடி கொடுக்குற வகையில் ஒன்று பேசியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
<laughs> ஏங்க, அவரு தமிழ்நாட்டுக்குள்ள பேசினாலே யாருக்கும் புரியாது.
ம்
அவரு பார்லிமெண்ட்ல பேசினா யாருக்குங்க புரியும்?
ம்
அதுவும் இந்த தொகுதியில என்ன எதிர்த்து போட்டியிட்டாரு சரியா, கோயம்புத்தூர்ல.
ம்
அவரு இந்த பிரச்சாரம் போது பேசினது அது மக்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு கொடுத்துருப்பாங்கல்ல.
ம்
ஏன்னா அவர் பேசினது மக்களுக்கே புரியல.
ம்
அப்புறம் எப்படிங்க பாராளுமன்றத்துக்கு யாருக்குங்க புரிய போகுது? அவர் என்ன என்ன பேசிட்டாருன்னு என்னமோ அதை இந்த சோசியல் மீடியா முழுக்க ரீல்ஸா போடுறாங்க, ஷார்ட்ஸா போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. நான் கேக்குறேன், ஆல்ரெடி அந்த திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம்.
அந்த கட்சியில அந்த பெரியவர் இருப்பார் இல்லையா, அவரு சொன்ன ஒரு விஷயத்தை தான் நிதியமைச்சர் கோட் பண்ணி பேசியிருக்காங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி.
ம் ஆமாம். ம்
அதெல்லாம் எதுவும் எடுத்து ஆராயாம என்னமோ தமிழ் பிச்சை கூட எடுக்க உதவாது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து சரியே கிடையாதுங்க. நேருக்கு நேரா தெளிவான ஒரு விவாதத்துக்கு வர சொல்லுங்க, தெளிவா என்ன ஏது அப்படின்றத பேசிடலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஃபயர் விட்டுட்டுலாம் தெரியாதீங்க சரியா?
ம்
இவரே மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரோ அவங்க கூடவே சேர்ந்துக்கிட்டு அவங்க கிட்டே ஒரு எம்பி சீட்டு பிச்சை எடுத்து போயிட்டாரு.
ம்.
இவர் வந்து மக்கள் பிச்சை தமிழ் பிச்சைன்னு பேசிட்டு இருக்காரா? போங்க, வேலை வெட்டி இருக்கு, போய் பாருங்க, போங்க, பொழப்ப பாருங்க, போங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.